முருகன் மாநாடுக்கே கலந்து கொள்ளாதவங்க வந்து கேரளால வந்து இன்னைக்கு முதலமைச்சர் வந்து வெளிநாடு பயணத்துக்கு போயிருக்கிறாங்க. 2 பேரும் அமைச்சது வந்து இது மரபு சார். அதாவது வந்து ஒரு கவர்மெண்ட் நடத்துறாங்கன்னா வந்து, ஆனா நான் ஒரே ஒரு விஷயத்த வந்து கேட்கறேன். ஒரு கோயில் விஷயத்தை நடத்தும் போது 30 ஆண்டு காலம் வந்து அமெரிக்கா இந்தியாவுடைய வந்து நட்புறவுல வந்து இன்னைக்கு ஒரு விரிசல் வந்திருக்குன்னா, இதே tramp மேல தோல் மேல கை போட்ட நம்ம பிரதமர் இன்னைக்கு மக்களுக்கு எதிராக tramp நடவடிக்கை எடுக்கிறாருன்னா அதை வந்து என்ன பண்றாங்க, எதிர்த்து நிற்கிறாரு. இந்திய அரசியல் வரலாறுல எந்த ஒரு பிஎம்மும் செய்யாத ஒரு விஷயத்தை வந்து அந்த பண்றாரு சார். 5ல் 1% தான் சார் நம்ம வந்து ஏற்றுமதியே பண்றோம். இதனால வந்து வாங்க போனா வந்து 6% வந்து 1% குறையத்துக்கு வாய்ப்பு இருக்கு. நாங்க வந்து பிரதமர் சொல்லலையே, இதனால வந்து உங்களுக்கு கோயம்புத்தூரோ திருப்பூர்ல வந்து நிறைய பேருக்கு வந்து பாதிப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஆனா அது வந்து ரொம்ப நீண்ட நாள் கிடையாது, குறைஞ்ச காலம். இன்னைக்கு வந்து பார்க்க போனா ரஷ்யாவும் சைனாவும் இந்தியாவும் ஜப்பானும் வந்து என்னன்னா வலிமையா வந்து இன்னைக்கு ஒரு கூட்டணி அமைச்சதால உலக நாடுகளே வந்து இன்னைக்கு வந்து ஆச்சரியப்படுறாங்க. உன்னுடைய வித்தை வந்து மோடி கிட்ட காட்டாதான். இதுக்கு மேல என்ன சார் சொல்ல முடியும்? நான் என்ன சார் சொல்ல முடியும்? ஆனா இங்க இருக்கிறவங்க வந்து அரசியல் வந்து பண்றாங்க. அமெரிக்கால வந்து மேல்முறையீடு வந்து tramp வந்து சுப்ரீம் கோர்ட் போட்டோம், எங்கன்னா போட்டோம் அக்டோபர் வரைக்கும். ஆனா இருந்தாலும் இந்தியா ஒருபோதும் அமெரிக்கா காலடியில சரண்டர் ஆக மாட்டார்.
கேரளாவில் ஐயப்பன் மாநாடு நடத்த கேரளா அரசு திட்டமிட்டிருக்காங்க. இதற்காக பார்த்தீங்கன்னா தமிழக அரசுக்கு அழைப்பு விடுத்திருந்தாங்க முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு. இந்த மாநாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தான் பங்கேற்கவில்லை, அதனால பார்த்தீங்கன்னா 2 அமைச்சர்கள் வந்து பங்கேற்பார்கள் அப்படின்னு சொல்லி கடிதம் எழுதியிருக்காரு. அதுல ஒருவர் பார்த்தீங்கன்னா சேகர் பாபு அவர்களும் அறநிலையத்துறை சார்ந்தவர், இன்னொருத்தர் PTR Palanivel Thiagarajan அவர்களும் அனுப்பி வச்சிருக்கிறதா வந்துட்டு கடிதத்துல குறிப்பிட்டிருக்காங்க. ஆனா இங்க நடந்த முருகன் மாநாடுக்கு பங்கேற்கவில்லை, இங்கே தொடர்ந்து இந்துக்களுக்கு எதிராக ஒரு தோற்றத்தை உருவாக்கிட்டு இருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
நீங்களே சொல்லிட்டீங்க, பினராயி விஜயன் வந்து அந்த ஊர் அவரே வந்து என்னன்னா இந்துக்களை வந்து கொச்சப்படுத்துற மாதிரி நிறைய விஷயத்த பேசியிருக்கிறாங்க. இங்கே தமிழ்நாட்டு முதலமைச்சரும் சரி, நான் வந்து என்ன ஒன்றா வந்து இங்கே வந்து மதத்தை வச்சு தான் அரசியல் பண்றாங்க. இன்னைக்கு ஒரு முருகன் மாநாடு, ஏன் முருகன் மாநாடுக்கே கலந்து கொள்ளாதவங்க வந்து கேரளால வந்து இன்னைக்கு முதலமைச்சர் வந்து வெளிநாடு பயணத்துக்கு போயிருக்கிறாங்க. 2 பேரும் அமைச்சது வந்து இது மரபு சார். அதாவது வந்து ஒரு கவர்மெண்ட் நடத்துறாங்கன்னா வந்து, ஆனா நான் ஒரே ஒரு விஷயத்த வந்து கேட்கறேன். ஒரு கோயில் விஷயத்தை நடத்தும் போது உங்க என்டி கூட்டணியில சேர்ந்தவங்க மட்டும் அந்த மாநிலத்தில் இருக்கிற முதலமைச்சருக்கு மட்டும் ஏன் அழைப்பு கொடுக்குறீங்க சார்? உண்மையாலுமே ஒரு பொது நலன் கருதி மத நல்லிணக்கத்தை வந்து ஏற்படுத்தணும்னு விரும்பி இருந்தாருன்னா கேரளா சிஎம் என்ன பண்ணிருப்பாருன்னா இருக்கிற அத்தனை சிஎம் வந்து அமைச்சிருக்கணும். அதுதான் வந்து ஒரு மத நல்லிணக்கம். அதை விட்டுட்டு உங்களுடைய கூட்டணி ஆட்சி எங்கெல்லாம் இருக்குதோ அங்க மட்டும் முதலமைச்சர் வந்து ஏதோ பாரபட்சம். இது எப்படி சார் மத நல்லிணக்கமா எடுத்துக்க முடியும்? இதை நம்ம முதலமைச்சரும் கேட்கலாம்ல. ஏங்க, ஒரு கோயில் விஷயத்தை நீங்க இது பண்றீங்க, இன்னைக்கு ஒரு வாழ்த்து கூட வந்து விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வந்து நம்ம முதலமைச்சர் சொல்ல மாட்டேன்றாரு. நான் உண்மையாலுமே வந்து என்னன்னா சொல்ல மாட்டேன்றாரா இல்ல சொல்ல மனம் இல்லையா? இன்னைக்கு ஒரு துணை முதலமைச்சர் உதயநிதி வந்து ஒரு கிறிஸ்டியன் இதுல போனா நான் ஒரு கிறிஸ்துவன்னு சொல்லி பெருமைப்படுறாரு. நான் வருத்தப்படல சார், தவறுலாம் கிடையாது. இன்னைக்கு ஒரு இதுல வந்து ஒரு இஸ்லாமியருடைய நோன்பு திறக்கிறதுல போனீங்கன்னா நாங்கள் வந்து இஸ்லாமிய சகோதரருக்கு வந்து நாங்கள் வந்து உறுதுணையா இருப்போம்னு சொல்றாங்க. ஆனா இந்துக்களுடைய கோயிலில் மட்டும் அந்த மாதிரி சொல்லாதால தான் சார் இவ்வளோத்துக்கும் ஒரு காரணம். நாங்கள் அனைவர்களும் சமமானவர்கள். ஒரு வார்த்தை சொன்னா போதுமே சார், ஒரு வார்த்தை.
இந்த பாரபட்சம் எங்கிருந்து தோணுனா அரசியல் வந்து அரசியல்வாதிகிட்ட தான் தோணுது. அவன் தான் அரசியல் பண்றான், அவன் தான் எப்படி அதை வந்து கொண்டு போகணும், எப்படி பிரிக்கணும், எப்படி ஆர்ப்பாட்டம், எப்படி போராட்டம், எப்படி கலவரத்தை ஏற்படுத்தணும்னு திட்டம் போடுறதே அந்த அரசியல்வாதிகள் தான். இது ஆரோக்கியமான அரசியல் கிடையாது. ஒரு ஆன்மீகத்தும் வந்து ஒரு கோயில் வழிபாடோ இது எல்லாமே இருந்ததுன்னா எல்லோரையும் சமமா மதிச்சு எல்லோருக்கும் சமமா வந்து அழைப்பு கொடுக்கறது தான் வந்து ஒரு நல்ல மனிதாபிமானம் உள்ள மனுஷன் இருக்கிற ஒரு விஷயம். மனிதாபிமானமே இங்க கிடையாது. அப்போ அரசியல் வந்து நீங்க என்ன பண்றீங்கன்னா வந்து உங்களுடைய சுய ஆதாயத்துக்காக வந்து நம்ம எடுத்துக்கலாமா? என்னை கேட்டால் வந்து முதலமைச்சர் அந்த 2 பேரும் அமைச்சிருக்க கூடாது. முதல்ல நம்ம ஸ்டேட்ல உள்ள பிரச்சனையை பார்க்கணும், நம்ம ஸ்டேட்ல உள்ள இந்துக்கள் மத்தியில் வந்து பேசணும், நம்ம ஸ்டேட்ல நடக்கிற இந்துக்களுடைய விழாக்கள்ல கலந்துக்கணும். இங்கே கூட வந்து பார்க்க போனா அந்த கோயில் விஷயத்துல கூட பிரிவினை தான். இது உங்க ஆளு, இது எங்க ஆளு. அப்ப கடவுள் யார் ஆளுன்னு தெரியல சார். கடவுளை வச்சு அரசியல் பண்றானுங்க
சார், இந்தியா மீது அமெரிக்கா 50% வரி அமலுக்கு கொண்டு வந்ததுல இருந்து பாத்தீங்கன்னா இங்கே கடல்வழி சார்ந்த கப்பல் பொருட்கள் எல்லாமே திருப்பி அனுப்பப்பட்டது. திருப்பூர்ல பெருவாரியான சரிவு ஏற்பட்டிருக்கு அப்படின்லாம் சொல்றாங்களே, உங்களோட பதில் என்ன சார்?
சார். ஒரு விஷயத்த, இந்த விஷயம் நிறைய பேர் சொல்லின்னு இருக்கிறாங்க, நான் புரிதலுக்காக வந்து சொல்றேன். அதாவது சிறப்பா இப்போ வந்து பார்ப்போம்னா அமெரிக்காலேருந்து வந்து போனால் tramp செத்துட்டாரு. ட்ரம்ப்க்கு ஏதோ ஒரு நோய், இந்தியாவில் இல்லை உலகத்திலேயே வந்து பார்ப்போம்னா வயதான பிரசிடென்ட் யாருன்னா tramp, 80 வயசு. உண்மையிலுமே அவருக்கு மூளை மக்கி போச்சான்னு எனக்கு தெரியல. நான் விமர்சனம் பண்றதோட அமெரிக்கால இருக்கிற எம்பிலேருந்து பொருளாதார நிபுணர்கள்லேருந்து ஏன் நீதிமன்றம் கூட கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. இவர் வந்து என்ன பண்றாங்கன்னா எதனால வந்து இது வந்து இது பண்ணாங்கன்னு வந்து தயவு செய்து அந்த கண்ணோட்டத்தில் பார்க்கணும் சார். நாடுன்னு வந்தால் எல்லாம் ஒன்றா தான் சார் ஆகணும், யாரா இருந்தாலும் சரி. நம்ம பிரைம் மினிஸ்டர் அதாவது ரஷ்யா கிட்ட வந்து அதிக வந்து கச்சா எண்ணெய் வந்து கொள்முதல் பண்றாங்க, அதை வந்து வாங்க வேண்டாம்னு சொல்லி அமெரிக்கா tramp வந்து நம்மளை வந்து ப்ரெஷர் பண்றாரு. நல்லா வந்து யோசிக்கணும். அதாவது 40 ஆண்டு காலம் வந்து அமெரிக்கா இந்தியாவுடைய வந்து நட்புறவுல வந்து இன்னைக்கு ஒரு விரிசல் வந்திருக்குன்னா, இதே tramp மேல தோல் மேல கை போட்ட நம்ம பிரதமர் இன்னைக்கு மக்களுக்கு எதிராக tramp ஒரு நடவடிக்கை எடுக்கிறாருன்னா அதை வந்து என்ன பண்றாங்க, எதிர்த்து நிற்கிறாரு. இந்திய அரசியல் வரலாறுலயே எந்த ஒரு பிஎம்மும் செய்யாத ஒரு விஷயத்தை வந்து அந்த பண்றாரு. மற்ற நாடுகள்லாம் tramp என்ன பண்றாரு, மிரட்டல் கொடுக்குறாரு, அழுத்தம் கொடுக்குறாரு, பொருளாதார நெருக்கடி கொடுக்குறாரு, எப்படியாவது பணிய வைக்கணும்னு நினைச்சாரு. அந்த மாதிரி வந்து இந்தியாவை அவர் நினைச்சது பெரிய ஒரு தவறு. ஏன்னா இந்தியாவில் இருக்கிற பிரதமர் வந்து பழைய பிரதமர் கிடையாது சார், நரேந்திர மோடி இந்தியாவின் இரும்பு மனிதர், நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் அந்த இடத்துல சார். அவங்க வந்து சொல்ற ஒரே ஒரு விஷயம் என்ன ஒண்ணு வந்து அமெரிக்கால இருக்கிற வேளாண் தொழிலுக்கு இந்திய சந்தையில வந்து திறந்து விட வேண்டும் வந்து நிபந்தனை போடுறாரு. இப்போ இது பண்றதால நம்ம விவசாயிகளுக்கும் சிறு குறு தொழில் பண்ற தொழில் துறைக்கும் வந்து இது வந்து பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும்னு சொல்லி நம்ம பிரைம் மினிஸ்டர் வந்து அதை ஏத்துக்கல. ஆனா இங்க இருக்கிறவங்க வந்து எதிர்கட்சியை சேர்ந்தவங்க வந்து அதை வச்சு அரசியலா பண்றானுங்க தவிர எது நான் கேட்கிறேன் இந்த மாதிரி நேரம் இக்கட்டான நிலைமையில சார் 5ல் 1% தான் சார் நம்ம வந்து ஏற்றுமதியை பண்றோம். இதனால வந்து வாங்க போனா வந்து 6%ல வந்து 1% குறையத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நாங்க வந்து பிரதமர் சொல்லலையே, இதனால வந்து உங்களுக்கு கோயம்புத்தூரோ திருப்பூர்ல வந்து நிறைய பேருக்கு வந்து பாதிப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனா அது வந்து ரொம்ப நீண்ட நாள் கிடையாது, குறைஞ்ச காலம். அவருடைய ஈகோவை விட்டுட்டு இன்னைக்கு வந்து என்ன பண்றாருன்னா அங்க அடிப்பணியாம இன்னைக்கு 4 முறை வந்து ஒரு அமெரிக்க பிரசிடன்ட் வந்து தொடர்பு கொள்ள முயற்சி செய்த வந்து அதை நிராகரிச்சிருக்கிறாருன்னா அங்க நிக்கிறார் சார் நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர். காலில் விழல, காலில் விழல.
ஆனா இன்னைக்கு எதிரின்னு தெரிஞ்சு கூட வந்து 5 வருஷம் எந்த ஒரு தொடர்பும் இல்லாத ஒரு சைனாவோட வந்து அவர் வந்து தொழில் தொடங்குறதுக்கு வந்து போயிட்டாருன்னா அந்த ஈகோவை விட்டுட்டு போனா யாருக்காக சார்? நம்ம நாட்டு மக்களுக்காக. தொலைதூர நோக்கு பார்வையில வந்து அவர் வந்து அதை பண்ணிட்டு இன்னைக்கு வந்து அங்க போயிருக்கிறாருன்னா இது மக்கள் சிந்திக்கணும். இன்னைக்கு இதே ஒரு ஈகோவா இருக்கிறதால இப்போ உதாரணத்துக்கு வந்து நான் அதை தான் சொல்ல வரேன். தமிழ் இன்னைக்கு இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு முதலமைச்சர் ஈகோவால இன்னைக்கு tramp ஈகோவால வந்து இந்தியா அமெரிக்காவே அழிய போகுதுன்னு சொல்லி அங்க உள்ள வெள்ளைக்காரனே சொல்றான். tramp வந்து உண்மையாலுமே முழுமையா வந்து இந்த ஆட்சி நடத்த முடியாது. இன்னைக்கு வந்து பார்க்க போனா ரஷ்யாவும் சைனாவும் இந்தியாவும் ஜப்பானும் வந்து என்னன்னா வலிமையா வந்து இன்னைக்கு ஒரு கூட்டணி அமைச்சதால உலக நாடுகளே வந்து இன்னைக்கு வந்து ஆச்சரியப்படுறாங்க. அந்த ஊர் பொருளாதார ஒரு பெரியவர் சொல்றாரு, உன்னுடைய வித்தை வந்து மோடி கிட்ட காட்டாதான். இதுக்கு மேல என்ன சார் சொல்ல முடியும்? நான் என்ன சார் சொல்ல முடியும்? ஆனா இங்க இருக்கிறவங்க வந்து அரசியல் வந்து பண்றாங்க. அமெரிக்கால வந்து மேல்முறையீடு வந்து இப்ப வந்து tramp வந்து சுப்ரீம் கோர்ட் போட்டோம், எங்கன்னா போட்டோம் அக்டோபர் வரைக்கும். ஆனா இருந்தாலும் இந்தியா ஒருபோதும் அமெரிக்காவுக்கு காலடியில சரண்டர் ஆக மாட்டார். நம்ம பிரதமர் மோடி நம்ம பக்கபலமா இருக்கணும் சார். இங்க இருக்கும்போது வந்து நான் கேட்குறேன், வீட்டு வசதி, சொத்து வரி எல்லாமே நீங்க வந்து ஏத்தும் போது பெட்ரோல் இதெல்லாம் வந்து நீங்க தாங்குறீங்கல்ல. உண்மையிலுமே இந்த தமிழக அரசாங்கம் மக்களுக்கு நல்லது பண்ணியிருந்தா இன்னைக்கு கோயம்புத்தூர்ல, இன்னைக்கு திருப்பூர்ல இருக்கிற மின்னல் ஆடைகள்லாம் வந்து இன்னைக்கு நான் கேட்குற மின்சாரத்துல வந்து பில்லை ஏத்தலையா? அதை நீங்க ஏத்துக்கிட்டீங்கல்ல? சொத்து வரி ஏத்தும் போது அதை ஏத்துக்கிட்டீங்களா? நம்ம நாடு வளர்ச்சி அடையணும்னா சில பிரச்சனைகள் வரதான் செய்யும். இன்னைக்கு இவங்களுக்கு நம்ம சரண்டர் ஆயிட்டோம்னா அப்புறம் நம்ம நாடு அடிமைப்பட்டு கிடக்கணும். அடிமைக்கு பட்டு கிடந்த பிரதமர்கள்லாம் தாண்டி இன்னைக்கு ஒரு இரும்பு மனிதர் நம்ம நாட்டுக்கு ஒரு பிரதமராக இருக்கிறது நம்மளாம் பெருமை பண்ணோம் சார். சார் உண்மையாலுமே சொல்றேன், ஒரு இந்திய குடிமகனா இந்த இடத்துல நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், மோடியை உறுத்து பாருங்க, அவர் கண்ணிலையும் அவர் முகத்துல இருக்கிற தேஜஸை பாருங்க, அது எல்லாருக்கும் அமையாது. உண்மையுமே இந்த நாட்டு மக்களுக்காக வந்து உழைக்கிற ஒரு பிரதமர் நம்மளுக்கு கிடைச்சது ஒரு வரப்பிரசாதம். என்ன கேட்டா அவர் வந்து அந்த தேவனின் தூதர் தான் சார் நம்மளுக்கு கிடைச்சிருக்காங்க. இன்னைக்கு இந்த சரியான நேரத்துல இந்த மோடி இல்லைன்னா இன்னைக்கு நம்ம பொருளாதாரத்துல வந்து பின்தங்கி இன்னைக்கு கடனாளியாய் இன்னைக்கு பாகிஸ்தான் மாதிரியும் பங்களாதேஷ் மாதிரியும் இன்னைக்கு வந்து இலங்கை மாதிரி நம்ம நாடு சீரழிஞ்சு போயிருக்கோம். அந்த இறைவனுடைய கிருபையால தான், இந்த பிரதமரால் தான் இன்னைக்கு இந்த நாடு உலக நாடெல்லாம் திரும்பி பார்க்குற அளவுக்கு வந்து நம்ம பிரதமர் வந்து நம்மளெல்லாம் வழிநடத்தி கொண்டு போற அவருக்கு நீங்க நல்லது சொல்லணும்னாலும் பிரச்சனை இல்லை, தயவு செய்து வந்து அவருக்கு எதிராக பேசாதீங்க.